Welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் அமேசான்லேருந்து வந்திருக்கக்கூடிய Work From Home opportunity பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஜாப்பை வந்து பெங்களூர்லேருந்து ஹையர் பண்ணுறாங்க. பேன் இண்டியா தான். இந்தியாவில் நீங்கள் எந்த எந்த இடத்துல இருந்து வேணாலும் இந்த ஒர்க் வந்து பண்ணிக்கிற முடியும். அமேசான்லேருந்து வந்திருக்கக்கூடிய டைரக்ட் ஜாப் அப்டேட்டை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் ஏதாச்சும் ஒரு டிகிரி படித்து முடிச்சுட்டு ஜாப் வந்து சர்ச் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்ற மாதிரியான வீடியோ தான். நல்ல ஒரு சேலரி பேக்கேஜில் ஒரு சூப்பரான ஒரு ஜாப் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க, Work From Home opportunity. இதை பார்த்தா இன்றைக்கி நம்ம ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்லேருந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இது வரைக்கும் நம்ம ஆன்லைன் மாஸ்டர் கிளாஸுங்கிற டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஜாயின் பண்ணுங்கள். அதில் நிறைய அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ ஒரு மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து லாக்டவுன் வந்து அதிகமாக இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே வராங்க. வெளியில் போயிட்டு ஒர்க் பண்ண முடியாது, அடிஷ்னலாக எனக்கு இன்கம் வேணும், டைம் ஃப்ரீடம் வேணும், ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள். இதில் ஆன்லைன் மாஸ்டர் கிளாஸ் மூலியமாக நடக்கக்கூடிய ஜூம் கிளாஸ் எல்லாமே ரெகுலராக அட்டன் பண்ணுங்கள். அதில் கொடுக்கக்கூடிய அப்டேட்ஸ் எல்லாமே நீங்கள் லேர்ன் பண்ணி எடுத்துக்கிட்டு அது மூலியமாக மொபைல் ஃபோனை மட்டுமே வச்சு நீங்கள் இதில் வந்து ஒர்க் பண்ணி இன்கம் வந்து எடுக்க முடியும். எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து தெள்ள தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் சொல்லிக் கொடுப்போம். இந்த டெலிகிராம் குரூப்பை ரன் பண்ணுறது வந்து நாங்கள் தான். எந்த ஒரு அமௌண்ட்டும் எந்த ஒரு முன்பணமும் நீங்கள் வந்து பே பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. வாரம் வாரம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு குட் பர்ஃபார்ம் பண்ணுறவங்களுக்கும் உங்கள் வீட்டுக்கே வந்து பார்த்தீங்கன்னா கிஃப்ட் வந்து சென்ட் பண்ணி வைப்போம். இது எல்லாமே வந்து இந்த ஆன்லைன் மாஸ்டர் கிளாஸில் நடக்குது. இது வரைக்கும் வந்து ஒரு 950க்கு மேற்பட்ட பீப்புள்ஸ் வந்து இதில் இன்கம் எடுத்துகிட்டு இருக்காங்க. நம்ம சப்ஸ்கிரைபரும் கூட. அதை தாண்டி இந்த குரூப்பில் கிட்டத்தட்ட ஒரு 3000 பேர் இருக்கிறாங்க. ஸோ நீங்களும் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கீங்க, ஒரு ஃபோனை மட்டுமே வச்சு யூஸ் பண்ணி இன்கம் எடுக்கணும்னு நினைச்சிங்க அப்படின்னா இந்த ஆன்லைன் மாஸ்டர் கிளாஸுங்கிற இந்த டெலிகிராம் பக்கத்தில் போயிட்டு ஜாயின் பண்ணுங்கள். அதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வீடியோ கீழே பின் பண்ணி வச்சுருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். சரி வாங்க நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அமேசான்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஜாப் அப்டேட் தான். இது ஆக்சுவலாக வந்து பெங்களூர்லேருந்து ஹையர் பண்ணுறாங்க. மோஸ்ட்லி வந்து லாக்டவுன் கோவிடுங்கிறதுனால வெளியில் போயிட்டு ஒர்க் பண்ண முடியாது. ஸோ இப்போ வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பர்ச்சுனிட்டி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதை பார்த்தா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ட்ரோன் அசோசியேட் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது குவாலிட்டி செக் ப்ராடக்ட்ஸை வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி செக் பண்ண போகிறீங்க. இதுதான் உங்களுடைய ஒர்க்கு. இதை நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே பண்ண போகிறீங்க. ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு அப்டேட்லேருந்து கொடுத்துருக்காங்க. ஜாபோடைய ரூல்ஸு, இதுக்கான அஃபிஷியல் லிங்க், அப்ளை பண்ணுற லிங்க் எல்லாமே வீடியோ கீழே வந்து நான் பின் பண்ணியிருக்கேன். தயவுசெய்து ஜாப்பை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நோட்டிஃபிகேஷனை ஃபுல்லாக ரீட் பண்ணுங்கள். இந்த ஜாப்புக்கு நீங்கள் தகுதியும் திறமையும் இருக்கிறவங்க மட்டும் இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணலாம், மற்றவங்க அப்ளை பண்ண வேண்டாம். இதுக்கான குவாலிஃபிகேஷன் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து பேச்சுலர் டிகிரி வந்து படிச்சிருக்கணும். எனி ஃபீல்டு நீங்கள் எந்த சப்ஜெக்ட் வந்து எடுத்து படிச்சிருந்தாலும் ஓகே, கண்டிப்பாக வந்து பேச்சுலர் டிகிரி வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். ஃப்ரெஷரும் இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணலாம், எக்ஸ்பீரியன்ஸான பீப்புள் கூட இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுக்கான ஷிஃப்ட் வந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அது 24/7. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ் யூகே ஷிஃப்ட்டுங்கிறதுனால உங்களுக்கு வந்து மாறுபடும். ஒரு 9 ஹவர் வந்து பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட் வந்து இருக்கும். இது வந்து இப்போ கோவிடுங்கிறதுனால வந்து Work From Home வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்கும்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. Employee may be recruit for work from home based on business ரெக்ரூட்மெண்ட்னு சொல்லிட்டு இந்த இடத்துல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போதைக்குன்னு வந்து இது பெங்களூர்லேருந்து ஹையர் பண்ணுறாங்க. மேபி உங்களுக்கு வந்து இது வந்து ரிமோட் ஜாப்பாக இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால் அப்ளை பண்ணி கண்டிப்பாக நீங்கள் டெஸ்ட் எழுதணும், இன்டர்வியூவில் செலக்ட் ஆகணும். இதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து ஜாப்ஸ் வந்து கன்ஃபார்ம் ஆகும். அதனால் இதில் வந்து டெஸ்ட் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து எழுதியே ஆகணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஷிஃப்ட் வந்து பிஸ்னஸ் அஸ் 24/7 ஷிஃப்ட்டு என்வால்மெண்ட்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒர்க்கிங் வந்து 9 ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும் டெய்லி, இன்க்ளூடிங் பிரேக்ஸு. அந்த 9 ஹவருக்குள்ளேயே உங்களுக்கு வந்து பிரேக்கும் இருக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா the shift timing would be subject to change every 4 month. Subject உங்களுக்கு 4 மாதத்துக்கு ஒரு தடவை வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். இது ஒரு பெர்மனெண்ட் ஜாப் தான், ஒரு ப்ரைவேட் கம்பெனி ஜாப் அப்டேட் தான். இது அமேசான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்தியாவிலே one of the best e commerce site. இந்த சைட்டில் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் வந்து கன்ஃபார்ம் ஆக போகுது. இதுக்கான அப்ளிகேஷன் லிங்க்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கிறேன். எப்படி அப்ளை பண்ணணுங்கிற டெமோயும் உங்களுக்கு வீடியோவில் வந்து காட்டுறேன். நைட் ஷிஃப்ட், டே ஷிஃப்ட் எல்லாமே இருக்கும். நைட் ஷிஃப்ட் பார்க்குறவங்களுக்கு வந்து அலவன்ஸ் தனியாக வந்து ப்ரொவைட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. வீக்லி ஆஃப் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். ரொட்டேஷனல் 2 ஷிஃப்ட் வந்து இருக்கும். வாரத்தில் 5 நாள் வந்து கண்டிப்பாக வேலை இருக்கும். இது 2 நாள் லீவு. அதில் வந்து நெசசரி இந்த மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். நெசசரிலி சாட்டர்டே அண்ட் சண்டே கண்டிப்பாக வந்து சாட்டர்டே சண்டே வந்து நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? The off days change every 3 மந்த்ஸ்ன்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதெல்லாமே ஃபுல்லாக நீங்கள் வந்து ரீட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த இடத்துல க்ளோஸ் பண்ணிடுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எப்படி அந்த அப்ளை பண்ணலாம்னு பார்க்கலாம். இந்த இடத்துல சோர்ஸ் டீட்டெயில்ஸ்ன்னு இருக்குது இல்லையா, இந்த ஜாப்பை நீங்கள் வந்து எங்கே பார்த்தீங்கன்னு கேட்குறாங்க. ஜாப் போர்ட்ஸ் இருக்குது, சோசியல் மீடியா அட்வர்டைஸ்மெண்ட்னு சொல்லிட்டு நிறைய கொடுத்துருப்பாங்க. நீங்கள் சோசியல் மீடியா அட்வர்டைஸ்மெண்ட்டில் போய் கிளிக் பண்ணிடுங்க. அதில் எந்த இடத்துலன்னு கேட்குறாங்க, கூகுளாக ஃபேஸ்புக்கான்னு கேட்குறாங்க. நீங்கள் அதர் யூடியூப்புங்கிறதுனால அதருங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல பர்சனல் இன்ஃபர்மேஷன் கேட்குறாங்க. அப்ளை பண்ணுறது ரொம்ப தெளிவாக கொஞ்சம் பொறுமையாக உட்காந்து அப்ளை பண்ணணும். உங்களுடைய ரெஸ்யூமை கையில் எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுடைய பயோடேட்டாவை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு அப்ளை பண்ணுங்கள். ஓகேங்களா? ஏன்னா நீங்கள் ரெஸ்யூமை வந்து அட்டாச் பண்ணும்போது மிஸ்டேக் ஆகிடக்கூடாது. உங்களுடைய ஃபுல் நேம் ரெஸ்யூமில் எப்படி ரெஸ்யூமில் எப்படி வந்து உங்கள் பேர் இருக்கோ, உங்களுடைய ஃபுல் நேம் இருக்கோ அந்த நேமை என்ட்ரு பண்ணுங்கள். உங்களுடைய மெயில் ஐடி, உங்களுடைய கான்டாக்ட் நம்பர், உங்களுடைய அல்டர்னேட் கான்டாக்ட் நம்பர், உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, நீங்கள் ஜெண்டர் மேலாக ஃபீமேலான்னு கேட்டிருக்காங்க. சிட்டிசன்ஷிப் நீங்கள் வந்து ஒரு இந்தியனா அப்படின்னு கேட்குறாங்க. இந்தியன்னா இந்தியன் கொடுங்க, இல்லைன்னா நேபாள், இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது, அதையும் கொடுத்துக்கோங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் ஐடென்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டிசபிலிட்டி அது இருந்தீங்கன்னா எஸ் கொடுங்க, இல்லைனா நோன் கொடுத்துக்கோங்க. கண்டிப்பாக அதை வந்து கொடுத்து தான் ஆகணும். இந்த இடத்துல ஸ்டார் போட்டிருக்கிறது எல்லாமே கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணும். அட்ரஸ் டீட்டெயில்ஸ் அப்படிங்கிற இடத்துல இந்த இடத்துல உங்களுடைய ஃபுல் அட்ரஸ், கரண்டாக இப்போ எந்த அட்ரஸில் இருக்கீங்களோ, ரெஸ்யூமில் எந்த அட்ரஸ் வந்து அப்டேட்டில் இருக்கோ அந்த அட்ரஸ் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். கரண்ட் சிட்டி, நீங்கள் வந்து எந்த சிட்டியில் இருக்கீங்களோ அந்த சிட்டியை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஆட் பண்ணிக்கிறணும்.
நெக்ஸ்ட்டு இந்த இடத்துல கரண்ட் ஸ்டேட் வந்து கேட்குறாங்க. நீங்கள் வந்து எந்த ஸ்டேட்டில் இருக்கீங்க, தமிழ்நாடுனா தமிழ்நாடு கொடுங்க, இல்லை நீங்கள் வந்து கேரளாவில் இருக்கீங்கன்னா கேரளா, கர்நாடகத்தில் இருக்கீங்கன்னா கன்னடா அப்படிங்கிறத நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? இந்த இடத்துல ஹையஸ்ட் எஜுகேஷன் ப்ரொஃபைல்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஹையா இப்போ நீங்கள் வந்து என்ன படிச்சிருக்கீங்கன்னு கேட்குறாங்க. நீங்கள் வந்து கண்டிப்பாக பேச்சுலர் டிகிரி படிச்சிருக்கவங்க மட்டும்தான் அந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். அதனால் இந்த இடத்துல கிராஜுவேட், போஸ்ட் கிராஜுவேட் இருக்குது. இந்த இடத்துல கம்ப்ளீட் கிராஜுவேஷன் அப்படிங்கிற மென்ஷன் பண்ணிருங்க. இயர் ஆஃப் பாசிங், நீங்கள் வந்து இப்போ ஜஸ்ட் 2021 பாஸ் பண்ணி வெளியில் வந்திருந்தாலும் இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணலாம். ஃப்ரெஷர் தான் சொல்லியிருக்காங்க. 0 to 24 month, 0 இந்த இடத்துல முன்னாடி வந்துருச்சோ அது வந்து ஃப்ரெஷர்னு அர்த்தம். அதனால் ஃப்ரெஷருமே இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணலாம். ஆல்ரெடி உங்களுக்கு வந்து சேல்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, இந்த மாதிரி கால் சென்டரில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம வந்து 2020ன்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்கோம். எஜுகேஷன் டைப், நீங்கள் வந்து எந்த மாதிரி இன்ஜினியரிங் படிச்சிங்களா, இல்லை ஆர்ட்ஸ் படிச்சிங்களா, சயின்ஸா, கம்ப்யூட்டரா அந்த மாதிரி கேட்குறாங்க. ஆர்ட்ஸ்னால் ஆர்ட்ஸ் கொடுங்க, சயின்ஸ்னால் சயின்ஸ் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் எக்ஸ்பீரியன்ஸ் டீட்டெயில்ஸ் கேட்குறாங்க. நீங்கள் எத்தனை இயராக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எனக்கு வந்து ஒரு சேல்ஸ் வந்து 2 இயர்ஸ்ன்னு இருக்கு நான் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். Are you working currently? இப்போ நீங்கள் வந்து ஏதாச்சும் ஒரு கம்பெனியில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்களான்னு கேட்குறாங்க. நீங்கள் ஆமாம் நான் வந்து ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னா இந்த இடத்துல எஸ் கொடுங்க, இல்லை அப்படின்னா வந்து நோ கொடுத்துக்கோங்க. இந்த இடத்துல நோட்டீஸ் பீரியட், நீங்கள் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா எவ்வளோ சீக்கிரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமேசானில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ண அந்த நோட்டீஸ் பீரியட் வந்து கேட்குறாங்க. Can join இமீடியட்லின்னு இருக்குது. வித்தின் 15 டேஸ் நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். உங்களுடைய கம்பெனிக்கு ஏற்ற மாதிரி தான். ஏன்னா ஒரு சில கம்பெனியில் வந்து உடனே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நோட்டீஸ் பீரியட் வந்து கொடுக்க மாட்டாங்க. கரண்ட்லி எம்ப்ளாயர் லாஸ்ட்டு இதை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதையுமே நீங்கள் வந்து டைப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் மந்த்லி சேலரி, எவ்வளோ சேலரி வந்து இப்போ வந்து நீங்கள் வந்து வாங்கிக்கிட்டு இருக்கீங்களோ அதை வந்து இந்த இடத்துல என்ட்ரு பண்ணுங்கள். இந்த ஜாபுக்கு சேலரி வந்து 27,000 ரூபாய் இந்த இடத்துல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் கரண்ட்டாக எவ்வளோ சம்பளம் வாங்கிக்கிட்டு இருக்கீங்களோ அதை என்ட்ரு பண்ணுங்கள். அதர் டீடைல்ஸ் அப்படிங்கிற இடத்துல இந்த இடத்துல do you have any active current பேக்லாக்ஸ்ன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எஸ் அப்படின்னா எஸ் கொடுங்க, நோனா நோன் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா are you willing work over time, நீங்கள் வந்து ஓவர் டைமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணுறதுக்கு ஆசைப்படுறீங்களான்னு கேட்குறாங்க. எஸ் அப்படின்னா எஸ் கொடுங்க. அதுக்கப்புறம் வந்து are you willing work in rotational shift week off, அதாவது நீங்கள் வீக்கெண்டு வாரத்தில் 5 நாள் ஒர்க் இருக்கும், மீதி 2 நாள் லீவ் கொடுப்பாங்க. அந்த 2 நாள்லேயும் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு ஆசைப்படுறீங்களான்னு கேட்குறாங்க. ஆமாம் நான் வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு ஆசைப்பட்றேன் அப்படின்னா எஸ் கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து are you willing for relocate, அதுக்கப்புறம் location mentioned responded job description mention பண்ணியிருக்காங்க. அதுக்கு நீங்கள் ஓகே சூட்டபுளாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எஸ் கொடுத்துக்கோங்க, இல்லை நோன் கொடுத்து மென்ஷன் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து டெலிஃபோன், இமெயில் இந்த மாதிரி கஸ்டமர் சப்போர்ட்டில் வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு ஆசைப்படுறீங்களான்னு கேட்குறாங்க. எஸ்னா எஸ் கொடுங்க. உங்களுடைய பேன் கார்டு நம்பர் கொடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய இ ஆதார் வந்து இந்த இடத்துல ஆட் பண்ணி தான் ஆகணும். இ ஆதார் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல கிளிக் பண்ணி நீங்கள் வந்து சப்மிட் பண்ணிடுங்க. எம்ப்ளாயி, அதாவது அமேசான் எம்ப்ளாயி ஆல்ரெடி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியுமான்னு கேட்குறாங்க. அதெல்லாம் தெரிஞ்சு அப்படின்னா எஸ் கொடுங்க.
Are you currently work with Amazon கேட்குறாங்க. நீங்கள் எஸ்னா எஸ் கொடுங்க, நோனா நோன் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய சிவி கேட்பாங்க, உங்களுடைய ஃபோட்டோஸ் வந்து கேட்பாங்க. இது எல்லாமே கொடுத்து இந்த இடத்துல பை செக் this பாக்ஸ்ன்னு இருக்கு இல்லையா, இதை இந்த இடத்துல வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கீழே வந்து பார்த்தீங்கன்னா சப்மிட் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிவிட்டு இந்த ஜாப்புக்கு வந்து சப்மிட் பண்ணிடுங்க. சப்மிட் பண்ண எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் வரும்னு சொல்ல முடியாது. ஏன்னா இந்த ஜாப் வந்து முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்ஆர் வந்து டேரெக்டாக வர்றதுனால பேச்சுலர் டிகிரி படித்தவங்க மட்டும் இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து ரிட்டன் டெஸ்ட் வைப்பாங்க. அமேசானை பற்றின அப்டேட்ஸ் எல்லாமே வந்து தெரிஞ்சுக்கோங்க. டெஸ்ட்டில் பாஸ் பண்ணவங்களுக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ இருக்கும். ஃபைனல் ரவுண்டு இன்டர்வியூவில் செலக்ட் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஜாப் வந்து கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து முடிவு பண்ணுறது தான். இது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி உங்களுக்கு வந்து சேலரி பேக்கேஜ் எல்லாமே வந்து ஹெச்ஆர் உங்களுக்கு வந்து ரெடி பண்ணி கவர் லெட்டர் வந்து மெயில் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஜாப்குள்ளே வந்து என்ட்ரி ஆயிட வேண்டியதான். இதுதான் ஒர்க்கோட டீட்டெயில்ஸு. இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி சந்திக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு சில அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ஃப்ரீயாகவே கிடைக்கும். நம்ம டெலிகிராம் சேனல், இன்ஸ்டாகிராம் பேஜ்லாம் ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா அதிலையும் போயிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். மொபைலை யூஸ் பண்ணி வந்து பார்த்தோன்னா இன்கம் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க ஆன்லைன் மாஸ்டர் கிளாஸுங்கிற இந்த டெலிகிராம் பக்கத்தில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான ஒரு அருமையான ஆப்பர்ச்சுனிட்டியை பற்றி சந்திக்கலாம். Thank you.